Hi friends, welcome back to my channel Munira's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வெள்ளை கொண்டை கடலை வச்சு ஒரு சூப்பரான சென்னா கறி எப்படி செய்யறது பார்க்கலாம். கடலைக்கறி எப்படி செய்யறது பார்க்கலாம். இது சப்பாத்திக்கு, பட்டூராக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும், பூரிக்கு நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் கொண்டை கடலையை நான் முதல்ல ஒரு ராத்திரி ஃபுல்லாக சோக் பண்ணி வச்சுருக்கேன். 2 கப்பை ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட வேவிக்கும் போது 3 பட்டை, 2 கிராம்பு, 3 ஏலக்காய், பின்ன ஒரு பே லீஃபு, கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் போட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி முழுசாக ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்திட்டு அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் இந்த மாதிரி பெரு பெருசாக வெட்டினாலும் பரவாயில்ல, அதை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு சிட்டிகை பேக்கிங் சோடா அதையும் சேர்த்திக்கோங்க. அதுக்கு டீ டிகாஷன் பார்த்திங்கன்னா பிளாக் டீ, அதை டிகாஷன் அதை ஆட் பண்ணிவிட்டு இந்த குக்கரை போட்டு மூடி வைங்க. மூடி வச்சு ஒரு 4 விசில் வர்ற மட்டும் வெயிட் பண்ணுங்கள். தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க மறக்காமல். இப்போ 4 விசில் முடிஞ்சாச்சு. கேஸ் எல்லாம் போய் திறந்து பார்க்கலாம். இப்போ கடலை நல்லா வெந்திருக்குது. இந்த தக்காளியோட தோல் மாத்திரம் மாற்றி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நல்லா அதை ஸ்மாஷ் பண்ணுங்கள். தக்காளி, இந்த சென்னா, இந்த கடலை எல்லாம் நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஒன்று ரெண்டாக ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. இது கூட மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, அதுக்கப்புறம் சென்னா மசாலா கடையில் கிடைக்கும், ரெடிமேட் கிடைக்கும்ல, அது ஒரு ஸ்பூன், பின்ன ஜீரகப்பொடி, கொஞ்சம் கரம் மசாலா, அதுக்கப்புறம் ஆம்ச்சூர் பொடி, பின்ன ஒரு ஸ்பூன் மிளகு பொடி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பிளேட்டில் நல்லா கழுவி அதையும் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி ஒரே ஒரு விசில் வர மட்டும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ மூடி போட்டு மூடிக்கிறேன். மூடிட்டு விசில் போட்டு ஒரு விசில் வர மட்டும் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு திறந்து பார்க்கலாம். கடலை நல்லா வெந்தாச்சு. அதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் கசூரி மேத்தி ஆட் பண்ணிக்கோங்க. பொடிச்சு ஆட் பண்ணிடுங்க. அது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு இதுக்கு இருக்குது. ஒரு சின்ன ஒரு பேன் எடுத்துக்கலாம். அது பேனில் வந்து நெய் இல்லாட்டி ஏதாவது ஒன்று என்ன யூஸ் பண்ணுறோம் அந்த ஆயில் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் இஞ்சி நீல வாக்கில் கட் பண்ணது, இன்னும் ஒரே ஒரு பச்சை மிளகு, கொஞ்சம் காயப்பொடி, அதுக்கப்புறம் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல கலர் கொடுக்கறதுக்கு வேண்டி கொஞ்சம் சில்லி பவுட்ரு எண்ணெயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதை இந்த கறிடு மேலே ஊற்றிக்குங்க.
ஊற்றிட்டு நல்லா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சூடோட வேறு பிளேட்டில் மாற்றி வைங்க. இதை சன்னா கறி சப்பாத்திக்கு, பட்டூரா, ஈவன் புட்டுக்கு கூட நல்லாயிருக்கும். அரிசி புட்டுக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள்ட எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி உங்கள்ட ஃபீட்பேக்கை அந்த கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இன்னும் அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். ஹெல்த்தியான ரெசிபியோடு சந்திக்கிறேன். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.